தாழ்ச்சி என்னும் பள்ளத்தை நோக்கிதான் கடவுளின் அருள் என்னும் வெள்ளம் பாய்ந்து ஓடும். சீராக்கின் ஞான நூல் ஆசிரியர் சொல்லுகின்றார், நீ செய்வது அனைத்தையும் பணிவோடு செய், அப்பொழுது கடவுளுக்கு உகந்தோர் உனக்கு அன்பு காட்டுவர் என்று தாழ்ச்சியோடு நடந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு அழைப்பு. அந்த அழைப்பை கடைபிடித்தோம் என்றால் உயர்வு பெறுவோம் என்ற உறுதிப்பாட்டையும் தருகின்றது. மண்ணகத்திலே ஆண்டவனுக்கு முன்னாலும் அடுத்தவருக்கு முன்னாலும் தாழ்ந்திருந்தோம் என்று சொன்னால், மகளே மகளே வா, முதலிடத்துக்கு வா என்று தந்தையால் அழைக்கப்படுவோம். தாழ்ச்சியுடையவர்கள் வழியாக தான் கடவுள் மாபெரும் விந்தைகளை செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றார். இயேசு கிறிஸ்து தன்னை பாவிகளுக்கு முன்னாலும் தாழ்த்தி கொண்டதனால் தான் நூற்றுவர் தலைவன் சிலுவை அடியில நின்று உண்மையாகவே இவர் இறைமகன் என்பதை கண்டு கொண்டார். தாழ்ச்சியோடு இருக்கக்கூடிய மக்கள் தான் கடவுளின் மக்களாக, கடவுளை பிரதிபலிக்கக்கூடிய மக்களாக இருப்பார்கள்.